வணக்கம். இது உங்களுக்கான ஒரு விரிவான அலசல். இன்னைக்கு நாம பண்டித் ஸ்ரீராம் சர்மா ஆச்சார்யா அவர்கள் எழுதின சமயக்கா சதுபயோக், அதாவது நேரத்தை சரியா பயன்படுத்துதல் புத்தகத்தோட சாரத்தை பார்க்க போறோம்.
ஆமா.
நேரங்கிறது எவ்வளவு முக்கியம், அதை எப்படி நம்ம வளர்ச்சிக்கு பயன்படுத்திக்கலாம்னு இந்த புத்தகம் ரொம்ப ஆழமா வழிகாட்டுது. ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. ஆச்சாரியா சொல்றது என்னன்னா, நேரம்ங்கிறது நம்ம கிட்ட இருக்கிற ஒரு பெரிய சக்தி. பணம், அறிவு, ஆரோக்கியம் இது மாதிரி எதை இழந்தாலும் ஒரு வழியில திரும்ப சரி செய்யலாம். ஆனா பாருங்க, கடந்து போன ஒரு வினாடி அதை யாராலையும் திரும்ப கொண்டு வர முடியாது. இதுதான் இந்த புத்தகத்தோட மையக்கருவே.
சரி, நம்மகிட்ட இப்போ பண்டித் ஸ்ரீராம் சர்மா ஆச்சாரியாவோட புத்தகத்தை அடிப்படையா வச்ச ஒலிப்பதிவுகளோட எழுத்துப்படிகள் இருக்கு. முதல் 8 அத்தியாயங்கள்.
ஆமா.
இதிலிருந்து நேரத்தை ஒரு பெரிய சொத்தா பார்த்து அதை எப்படி நம்ம தனிப்பட்ட முன்னேற்றம், நம்ம மன அமைதி, ஏன் நம்ம சமூகத்தோட நல்லதுக்கு கூட பயன்படுத்தலாங்கிறதுக்கான முக்கிய வழிகாட்டுதல்களை உங்களுக்கு தரதுதான் இந்த அலசலோட நோக்கம்.
கரெக்ட்.
அப்போ முதல் விஷயம், நேரத்தை நாம எப்படி பார்க்கறோங்கிறது தானே. ஆச்சாரியா சொல்ற மாதிரி வாழ்க்கைங்கிற ஒரு பெரிய மாளிகைய நேரம்ங்கிற செங்கலை வச்சுதான் நாம கட்டுறோம்.
ஆமா, மிகச்சரியா சொன்னீங்க.
அப்போ நேரத்தை சரியா பயன்படுத்த கத்துக்கிட்டா நம்ம வாழ்க்கைய அழகா மாத்தலாம் இல்லையா?
கண்டிப்பா. அவர் நேரத்தை ஒரு நாணயம் மாதிரின்னு சொல்றாரு.
நாணயமாவா?
ஆமா, அத கொடுத்து நாம அறிவு, செல்வம், ஆரோக்கியம், சந்தோஷம்னு நமக்கு தேவையான எதை வேணும்னாலும் வாங்கலாம்னு சொல்றாரு. ஆனா பல பேர் என்ன பண்றாங்கன்னா, சின்ன சின்ன கவனக்குறைவால இல்லனா கொஞ்சம் சோம்பேறித்தனத்தால இந்த விலை மதிப்பில்லாத நேரத்தை சும்மா விட்டுடுறாங்க அப்படின்னு.
அடேங்கப்பா, கேட்கவே கொஞ்சம் பயமா இருக்கு.
ஆமா, இது நேரத்தோட மதிப்பை உணர்த்துறதுக்கு ஒரு முக்கியமான நினைவுபடுத்தல்.
சரி, நேரம் போறதுனால என்னென்ன நன்மைகளை நாம இழக்கிறோம்? பணத்தை வீணாக்குனா கஷ்டம் வரும்னு தெரியும். ஆனா நேரத்தை சரியா பயன்படுத்தாததுனால வேற என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு அவர் சொல்றாரு.
இது நல்ல கேள்வி. ஏன்னா பண இழப்பு மட்டும் பிரச்சனை இல்ல. நேரத்தை சரியா பயன்படுத்தலைன்னா நம்ம பொருளாதாரம் மட்டும் இல்ல, நம்ம ஒழுக்கம், நம்ம சமூக உறவுகள், நம்ம மன அமைதின்னு பல விஷயங்கள்ல இத தாக்கத்தை ஏற்படுத்தும்னு ஆச்சாரியா சொல்றார்.
அப்படியா?
ஆமா. வீணடிக்கப்படுற ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம முன்னேற்றத்துக்கான ஒரு வாய்ப்பை நாம இழக்கிற மாதிரி. குறிப்பா அவர் ஆலசியம், அதாவது சோம்பல ஒரு பெரிய தடையா பாக்குறார்.
சோம்பல், ஆமா.
அது நம்ம செயல்திறனை குறைச்சிடும், உடம்பையும் பாதிக்கும், வருமானத்தையும் பாதிக்கும். அதனாலதான் சும்மா இருக்கிற மனசு ஷாத்தானோட பட்டறைன்னு சொல்ற அந்த பழமொழியை நினைவுபடுத்துறார்.
சரி.
அதனால சோம்பலா உணரும் போது கூட சும்மா இருக்காதீங்க.
வீட்டை சுத்தம் செய்யறது, ஏதாவது படிக்கிறது, எழுதுறதுன்னு ஏதாவது ஆக்கப்பூர்வமா செய்யுங்கன்னு சொல்றார். இது நேரத்தை மதிக்கிற முதல் படி.
அப்போ வாழ்க்கையில ஜெயிச்சவங்க, பெரிய ஆளானவங்க அவங்க நேரத்தை எப்படி பயன்படுத்துனாங்க? அவங்க வெற்றி ரகசியம் என்ன? அதுக்கு உதாரணங்கள் இருக்கா?
ஓ, நிறைய இருக்கு. வெற்றியாளர்களோட ரகசியமே நேரத்தை சரியா நிர்வகிக்கிறது தானே அவர் பல உதாரணங்கள் மூலமா சொல்றார். ஒன்னு கேளுங்க, தினமும் 1 மணி நேரம் ஒதுக்கி தொடர்ந்து படிச்சா 10 வருஷத்துல ஒரு துறையில பெரிய நிபுணர் ஆகிடலாமா.
ஒரு மணி நேரத்திலயா?
ஆமா, கணக்கு பார்த்தா கிட்டத்தட்ட 1,50,000 பக்கங்கள் படிக்க முடியுமா. அதே மாதிரி தினமும் 1 மணி நேரம் உடற்பயிற்சி செஞ்சா நம்ம ஆயுள 15 வருஷம் வரைக்கும் கூட்டிக்கலாமா.
ஆச்சரியமா இருக்கு.
அப்புறம் அமெரிக்காவோட கணித மேதை சார்ல்ஸ் ஃபாஸ்ட் பத்தி சொல்றாரு. அவர் தினமும் 1 மணி நேரம் ஒதுக்கி கணிதம் படிச்சதுனால தான் அவ்ளோ பெரிய ஆளானார்னு சொல்றாரு.
கேட்கவே ரொம்ப ஊக்கமா இருக்கு. ஒரு மணி நேரங்கிறது சின்னதா தெரிஞ்சாலும் அதோட கூட்டு விளைவு இவ்ளோ பெருசா இருக்கிறது ஆச்சரியம்தான். வேற யாரையெல்லாம் பத்தி சொல்றார்?
ஓ, நிறைய பேர் இருக்காங்க. கலைத்துறையில பாருங்க, இசை மேதை மொசார்ட். அவர் சாகர தருவாயில படுக்கையில இருந்தப்போ கூட ரெக்வியம்ங்கிற தன்னோட கடைசி பாட்டை எழுதிக்கிட்டே இருந்தாராம்.
அடடா!
எழுத்துத்துறையில ஜான் மில்டன் பெரிய அரசாங்க வேலையில இருந்துகிட்டே பாரடைஸ் லாஸ்ட் காவியத்தை எழுதினார். ஜான் ஸ்டுவர்ட் மில் சாதாரண குமாஸ்தா வேலை பார்த்துக்கிட்டே உலக புகழ்பெற்ற நூல்களை எழுதினார். ஹேரியட் பீச்சர் ஸ்டோ அவங்க வீட்டு வேலைகளுக்கு நடுவுல தான் அங்கிள் டாம்ஸ் கேபின் மாதிரி ஒரு முக்கியமான புத்தகத்தை எழுதினாங்க.
ஆமா, இதுல சில கதைகள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அறிவியல், மொழி கத்துக்கிறது, இது மாதிரி விஷயங்களையும் உதாரணங்கள் இருக்கா?
நிச்சயமா இருக்கு. கலீலியோ மருந்து கடை நடத்திக்கிட்டே அந்த வேலைக்கு நடுவுல நேரம் ஒதுக்கி பெரிய அறிவியல் கண்டுபிடிப்புகளை செஞ்சிருக்கார். ஹென்றி கர்க் வாயட் ஆபீஸ்க்கு நடந்து போற நேரத்துல கிரீக்க மொழிய கத்துக்கிட்டாராம்.
நடந்து போற நேரத்திலயா?
ஆமா. அப்புறம் ஒரு ராணுவ டாக்டர் குதிரையில போற அந்த கொஞ்ச நேரத்துல இத்தாலியன், பிரெஞ்சு மொழிகளை கத்துக்கிட்டதா சொல்றாங்க. அமெரிக்க கவிஞர் லாங்ஃபெல்லோ இருக்கார்ல, அவரு டீக்கு தண்ணி கொதிக்கிற அந்த சில நிமிஷ இடைவெளியில இன்ஃபர்னோவை மொழிபெயர்க்க ஆரம்பிச்சாராம்.
அடா, நினைச்சு பார்க்கவே முடியல.
எட்வர்ட் புல்வர் லிட்டன் பத்தி சொல்றார். அவர் அரசியல், பாராளுமன்ற வேலைன்னு பயங்கர பிஸியா இருந்தாராம். அப்படியும் தினமும் எப்படியும் 3 மணி நேரம் ஒதுக்கி 60 புத்தகம் எழுதியிருக்காருன்னா பாத்துக்கோங்க.
இத்தனை உதாரணங்களையும் கேட்கும்போது ஒன்னு நல்லா புரியுது. இவங்க யாரும் நேரம் இல்லைன்னு சொல்லவே இல்ல. இருக்கிற கொஞ்ச நேரத்தை கூட எப்படி பயன்படுத்திக்கலான்னு தான் யோசிச்சிருக்காங்க. இதுதான் உங்களோட வெற்றிக்கு காரணமா இருக்குமோ?
100க்கு 100 அதுதான் காரணம். இவங்க எல்லோருடைய வெற்றியோட அடிப்படை ரகசியமே நேரத்தோட ஒவ்வொரு சின்ன துளியையும் வீணாக்காம ஆக்குப்பூர்வமா பயன்படுத்தினதுதான். ஆச்சாரியா சொல்ற மாதிரி புத்திசாலித்தனத்தோட உண்மையான அடையாளமே நேரத்தை வீணாக்காம இருக்கிறது தான்.
கரெக்ட்.
ஒவ்வொரு சின்ன நிமிடத்தையும் மதிக்கிறது தான் பெரிய சாதனைகளுக்கு வழிகோலும்.
சரி, நேரத்தோட மதிப்பை நல்லா உணர்ந்தாச்சு. இந்த வெற்றியாளர்களோட கதைகள் ஊக்கமும் தருது.
ஆனா இத நம்முடைய அன்றாட வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துறது எப்படி? அதுக்கு ஏதாவது தெளிவான வழிமுறைகள் இருக்கா? ஏன்னா சொல்றது சுலபம், செய்யறது தான் கொஞ்சம் கஷ்டமா தோணுது.
நீங்க சொல்றது சரிதான். வெறும் ஊக்கம் மட்டும் பத்தாது, ஒரு செயல் திட்டம் வேணும். அதுக்கு ஆச்சாரியா சில பிராக்டிகல் டிப்ஸ் தராரு. முதல்ல உங்க நாளை திட்டமிடணும்.
திட்டமிடணுமா?
ஆமா, பணத்துக்கு எப்படி நாம பட்ஜெட் போடுறோமோ அதே மாதிரி நேரத்துக்கும் ஒரு பட்ஜெட் போடணும்னு ஆச்சாரியா சொல்றார். இதுக்கு அவர் சமய சாரணின்னு சொல்றாரு, அதாவது டைம் டேபிள். அதை தயார் செய்யணும். ஒரு நாளைக்கு 24 மணி நேரங்கிறது உண்மையிலே பெரிய விஷயம்தான். அது சரியா திட்டமிட்டா போதும்.
நேரத்துக்கு பட்ஜெட் போடுறது கேட்க நல்லா இருக்கு. ஆனா அந்த அட்டவணையில எதை வச்சு முன்னுரிமை கொடுக்கறது? எல்லா வேலையும் முக்கியமா தெரியுதே. ஆச்சாரியா இதுக்கு என்ன சொல்றாரு?
ஆமா, அது ஒரு முக்கியமான கேள்விதான். ஆச்சாரியா 3 முக்கிய விஷயங்களுக்கு நேரத்தை சரியா பிரிக்கணும்னு சொல்றாரு. ஒன்னு, நம்ம உடல் ஆரோக்கியம், ஹெல்த்.
சரி.
2, நம்ம வாழ்க்கைக்கான பொருள் ஈட்டல், வெல்த், லைவ்லிஹுட்.
3, நம்ம சமூக பொறுப்பு அல்லது சேவை, சோஷியல் கண்டக்ட் சர்வீஸ்.
ஆரோக்கியத்துக்கு முதலிடம். அதிகாலை சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரிக்கிறது, உடற்பயிற்சி செய்யறது, குறிப்பா காலை நேரத்துல வர காத்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்றாரு.
ஆமாம்.
அப்புறம் சரியான நேரத்துல சாப்பிடுறது, போதுமான நேரம் தூங்குறது, இதெல்லாம் அடிப்படை. நாள் முடிஞ்சதும் அன்னைக்கு என்ன செஞ்சோம், நேரத்தை எப்படி பயன்படுத்தணும்னு ஒரு சின்ன சுய பரிசீலனை செய்யறதும் நல்லது. ரெண்டாவது பொருளீட்டல். நம்ம வேலை நேரம் போக மீதி இருக்கிற நேரத்துல ஜப்பானியர்கள் மாதிரி பண்ணலான்னு சொல்றாரு. அவங்க வீட்ல இருந்தே சின்ன சின்ன இயந்திர பாகங்கள், பொம்மைகள் எல்லாம் செய்றாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
அந்த மாதிரி ஏதாவது சிறு தொழில்கள் மூலமா கூடுதல் வருமானம் ஈட்ட முயற்சி செய்யலாம். இது நம்ம வருமானத்தை மட்டும் இல்ல, நாட்டு வருமானத்தையும் உயர்த்தும்னு அவர் நம்புறார்.
சரி, மூணாவதா சமூக சேவை சொன்னீங்களே.
ஆமா, இது ரெண்டும் போக மீதி நேரம் கிடைச்சா அத வீண் அரட்டை, சீட்டாட்டம், தேவையில்லாத பொழுதுபோக்குல கழிக்காம சமூகத்துக்கு பயன்படுற மாதிரி ஏதாவது செய்யலாம். உதாரணமா படிக்காதவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம், இல்ல பொது இடங்களை சுத்தமா வச்சுக்க உதவலாம். இது ஒரு கடமை, ஒரு தர்மம்னு அவர் சொல்றார்.
அப்போ இந்த மாதிரி திட்டமிட்டு செய்யும்போது வாழ்க்கையில ஒரு ஒழுங்கு வருது, நம்ம வேலைத்திறன் அதிகமாகுது, போரடிக்காம இருக்குதுன்னு சொல்றீங்க. ஒரே வேலையை செய்யும்போது வர சோர்வை தவிர்க்க வேலைகளை மாத்தி மாத்தி செய்யறதும் முக்கியம்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா, திட்டமிடல் ஒரு நல்ல கட்டமைப்பு கொடுக்குது. வேலை பிரிவினை, அதாவது ஒர்க் டிவிஷன், சலிப்ப குறைக்குது. இது ரெண்டும் சேரும்போது நம்ம நாள் முழுமையா திருப்தியா இருக்கும்னு நம்பலாம்.
நேரத்தை சரியா பயன்படுத்தணும்னு நினைக்கும் போது நம்மள தடுக்கிற விஷயங்கள் நிறைய இருக்குமே. நம்ம கவனத்தை சிதறடிக்கிற, நம்ம நேரத்தை திருடுற எதிரிகள்னு சொல்லலாமா? அதை எப்படி அடையாளம் கண்டு ஜெயிக்கிறது?
நிச்சயமா, நேரத்தை சரியா பயன்படுத்த விடாம தடுக்கிற சில முக்கிய எதிரிகளை ஆச்சாரியா சொல்றார். அதை எப்படி ஜெயிக்கிறதுன்னும் வழிகாட்டுறார்.
என்னென்ன அது?
முதல்ல தள்ளி போடுதல், அதாவது ப்ரொக்ராஸ்டினேஷன்.
நாளைக்கு செய்யலான்னு நினைக்கிற பழக்கம்.
ஆமா, இது நிறைய பேர்கிட்ட இருக்கு.
இதுதான் முதல் எதிரி. ஸ்வெட் மார்டன்ங்கிற அறிஞர் சொன்ன மாதிரி, நாளை என்ற ஒரு வார்த்தையால தான் பல திறமைசாலிகள் தோத்து போயிருக்காங்க. நம்ம கபீர்தாஸ் கூட சொல்லியிருக்கார், நாளைய வேலைய இன்றே செய், இன்றைய வேலைய இப்போதே செய், காலம் தாழ்த்தினா அப்புறம் எப்போ செய்வாய் அப்படின்னு.
கரெக்ட்.
ஒரு வேலைய தள்ளி போட்டா அதோட முக்கியத்துவம் குறையலாம், இல்லனா அது இன்னும் பெரிய சுமையா மாறலாம். ஒரு வேலைய தள்ளி போடுற பழக்கம் மத்த எல்லா வேலைகளையும் தள்ளி போட வச்சிடும். இது ஒரு சங்கிலி மாதிரி.
சரி, அடுத்த எதிரி.
முக்கியம்தான். ஆனா காலையில கண் விழிச்சதும் படுக்கையிலேயே இன்னும் கொஞ்ச நேரம் இதோ எந்திரிக்கிறேன்னு புரண்டுகிட்டே இருக்கக்கூடாது. உடனே எழுந்திருக்கணும். ரஸ்கின் சொல்ற மாதிரி இளமை பருவத்தை ஓய்வுங்கிற பேர்ல வீணாக்குறது புத்திசாலித்தனம் இல்ல. இரும்பு சூடா இருக்கும்போதே அடிக்கணும்.
சரிதான். அப்புறம்?
மூணாவது, அளவுக்கு அதிகமான அல்லது பயனற்ற பொழுதுபோக்கு, எக்ஸசிவ் என்டர்டெயின்மெண்ட். ரேடியோ, சினிமா, விளையாட்டு இதெல்லாம் வாழ்க்கைக்கு தேவைதான். ஆனா அதுக்கும் ஒரு எல்லையும் நேரமும் வேணும்.
ஆமா.
அது நம்ம பணத்தையும் நேரத்தையும் சில சமயம் நம்ம ஒழுக்கத்தையும் பாதிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. காந்திஜி தம் மகன் மணிலாலுக்கு எழுதின கடிதத்துல விளையாட்டு காலம் 12 வயது வரைக்கும் தான் முக்கியம்னு சொல்றாராம். அதுக்கு பிறகு பொழுதுபோக்கு கூட நம்ம வளர்ச்சிக்கு உதவுற மாதிரி இருக்கணும்னு அவர் சொல்றத ஆச்சாரியா குறிப்பிடுறார்.
ஓகே. நாலாவது எதிரி.
நாலாவது, நேரத்தை வீணடிக்கும் நண்பர்கள், டைம் வேஸ்டிங் ஃப்ரெண்ட்ஸ். சிலர் இருப்பாங்க, அவங்க சும்மாவே அப்பாங்க. நித்தள்ளை லோக் அப்படின்னு ஆச்சாரியா சொல்றார். அதாவது வேலையில்லாத சோம்பேறிகள். இவங்க நம்ம நேரத்தையும் சேர்த்து வீணாக்குவாங்க. இவங்கள நண்பர்களா நினைக்காம நம்ம நேரத்தோட எதிரிகளா பார்க்கணும்னு கொஞ்சம் கடுமையாவே சொல்றார்.
அப்படியே சொல்றார். சரி, இந்த எதிரிகளை ஜெயிக்கிறதுக்கு நேரம் தவறாம, அதாவது பங்க்சுவாலிட்டி ரொம்ப முக்கியம்னு சொல்றீங்க இல்லையா? அப்புறம் செய்ய வேண்டிய வேலையை நாமே செய்யணும், தள்ளி போடக்கூடாது. மத்தவங்க கிட்ட ஒப்படைக்கிறது கூட ஒரு வகை தள்ளி போடுதல் தான்னு சொல்றார்.
ஆமா, நேரம் தவறாமைக்கு ஆச்சாரியா மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்கறாரு. அது வெறும் ஒரு நல்ல பழக்கம் இல்ல, அது ஒரு தெய்வீக விதி, டிவைன் லா மாதிரி என்கிறாரு. நீங்களே பாருங்க, இயற்கை முழுக்க எவ்வளவோ கிருத்தியமா நேரம் தவறாமையோட இயங்குது.
ஆமா, உண்மைதான்.
பருவங்கள் மாறுறது, சூரியன் உதிக்கிறது, மறையறது எல்லாமே சரியான நேரத்துல நடக்குது. சமூகமும் அப்படிதான் இயங்கணும். ரயில், தபால் துறை, தொழிற்சாலைகள் எல்லாம் நேரப்படி இயங்குனாதான் எல்லாம் ஒழுங்கா நடக்கும். வரலாறு கூட இதுக்கு சாட்சி சொல்லுது. நெப்போலியனோட ஒரு வெற்றிக்கும் ஆஸ்திரியாவுக்கு எதிரா ஜெயிச்சதுக்கும் அப்புறம் அவரோட ஒரு பெரிய தோல்விக்கு வாட்டர்லூ போர்ல தோத்ததுக்கும் சில நிமிடங்கள் தாமதமானதுதான் காரணமா அமைஞ்சதுன்னு சொல்றாங்க.
அப்படியா? சில நிமிடங்கள் இவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா? Abraham Lincoln, Ishwarchandra Vidyasagar, George Washington பத்தி கூட சொல்றாங்களே, அவங்க நடந்து போறத வச்சே மக்கள் அவங்க கடிகாரத்தை சரி செய்வாங்களாம்.
ஆமா, அவங்க நேரம் தவறாமைக்கு அவ்வளோ சிறந்த உதாரணங்கள். ஆச்சாரியா இன்னொரு படி மேல போய் நம்ம உடம்புக்குள்ளே கூட ஒரு தானியங்கி கடிகாரம் இருக்குன்னு சொல்றாரு, இன்டர்னல் கிளாக்.
உடம்புக்குள்ளேயே வா.
ஆமா, ஸ்வசஞ்சாலிக்க குரோமோமீட்டர்னு சொல்றார். விலங்குகள் கூட நேரமறிந்து செயல்படுது. சேவல் கூவுறது, நாய்கள், பறவைகள், ஏன் சிங்கங்கள் கூட நேரப்படிதான் வேட்டைக்கு போகும், தூங்கும்.
ஆச்சரியமா இருக்கு.
அதனால ஒரு நிலையான அன்றாட வழக்கத்தை, ஃபிக்ஸ்டு ரொட்டீன், அதாவது நியத் தின்ச்சர்யா, நாம பின்பற்ற ஆரம்பிச்சா நம்ம உடலும் மனசும் அந்தந்த நேரத்துக்கு செய்ய வேண்டிய வேலைக்கு தானா தயாராகிடும்.
உதாரணத்துக்கு?
உதாரணத்துக்கு தினமும் ஒரே நேரத்துல சாப்பிட்டா அந்த நேரம் வந்ததும் தானா பசி எடுக்கும், செரிமான நீர்கள் சுரக்கும் இல்லையா? அது மாதிரி தான். இதனால வேலைகளை எளிதாகவும் திறமையாகவும் செய்ய முடியும். சாப்பிடுறதுக்கும் தூங்குறதுக்கும் கூட நிலையான நேரம் ரொம்ப அவசியம். இத மீறினா ஆரோக்கியம் பாதிக்கப்படும். நேரம் தவறி சாப்பிடுறது சில சமயம் சாப்பிடாம இருக்கிறத விட மோசமானதுன்னு சொல்றார்.
ஆனா இந்த அளவுக்கு ஒரு நிலையான அட்டவணையை பின்பற்றுறது சில சமயம் ரொம்ப இறுக்கமா, ஒரு கட்டுப்பாடா தெரியுமே. திடீர்னு பயணங்கள் போக வேண்டியிருக்கும், வீட்ல விசேஷங்கள் வரும்போது, நண்பர்களோட நேரம் செலவழிக்கணும்னு தோணும்போது இந்த ஒழுங்கை எப்படி கடைபிடிக்கிறது? இது நடைமுறைக்கு சாத்தியமா?
நீங்க கேக்குறது ஒரு பொதுவான கேள்விதான். இந்த வாதத்தை ஆச்சாரியாவும் தன்னோட புத்தகத்துல குறிப்பிடுறார். உண்மைதான், சில சமயங்கள்ல இந்த ஒழுங்க கடைபிடிக்கிறதுல சிரமங்கள் வரலாம், சில விதிவிலக்குகள் தேவைப்படலாம். ஆனா
ஆனா
ஒழுங்கற்ற திட்டமிடப்படாத வாழ்க்கையால வர்ற தொடர்ச்சியான உடல்நலக்கேடுகள், மன உளைச்சல்கள், வாய்ப்பு இழப்புகள், இதையெல்லாம் ஒப்பிடும்போது அந்த நிலையான அட்டவணையால அப்பப்போ வர்ற சின்ன சின்ன சிரமங்கள் ஒன்னும் பெருசில்லைன்னு அவர் சொல்றார். நிலையான ஒழுங்கான வாழ்க்கை முறைதான் உண்மையான நீடித்த வெற்றிக்கு திறவுகோல். கீ டு சக்சஸ், சஃபல்தா கி குஞ்சி என்கிறார்.
சரி.
இது மெதுவா முன்னேற்றத்தை தந்தாலும் உறுதியான வெற்றியை தரும். ஆம முயல் கதை நமக்கு தெரியும் இல்லையா? ஆம மாதிரி.
ஆமா.
குறைவான திறமையுடையவங்க கூட, உதாரணத்துக்கு காளிதாசர் மாதிரி, தொடர்ச்சியான ஒழுக்கமான முயற்சியால தான் பெரிய நிலைக்கு உயர்ந்ததா சொல்றார். ஒழுங்கற்ற தன்மை தேவையில்லாத சங்கடங்களையும், ஒரு மீட்டிங்க்கு லேட்டா போறது, இழப்புகளையும், ரயில தவற விடுவது, வியாபாரத்துல நஷ்டம், இதையெல்லாம் தான் கொண்டு வரும்.
ஆக மொத்தத்துல பண்டிட் ஸ்ரீராம் சர்மா ஆச்சாரியாவோட பார்வையில நேரத்தை வெறும் கடந்து போற நிமிடங்களா பார்க்காம அதுதான் நம்ம வாழ்க்கையோட மூலப்பொருள்னு பார்க்கணும். அதை மதிக்கணும், திட்டமிடணும். சோம்பல், தள்ளி போடுதல் மாதிரி நம்ம நேரத்தை திருடுற விஷயங்கள்ல இருந்து அதை காக்கணும். பெஞ்சமின் பிராங்க்லின் சொன்னதை நினைவுபடுத்திக்கலாம். நீ வாழ்க்கையை நேசிக்கிறாயா? அப்படியானால் நேரத்தை வீணாக்காதே, ஏனெனில் அதுதான் வாழ்க்கையின் மூலப்பொருள்.
சரியா சொன்னீங்க. ஆரோக்கியம், பொருள் ஈட்டல், சமூக நலன், இது எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நேரம் ஒதுக்கி ஒரு ஒழுங்கான வாழ்க்கைய வாழ்வதுதான் உண்மையான வெற்றிக்கும் நிறைவான மகிழ்ச்சிக்கும் வழின்னு ஆச்சாரியா வழிகாட்டுறார். நேரம் தவறாமைங்கிறது வெறும் நல்ல பழக்கம் இல்ல, அது ஒரு சக்தி வாய்ந்த ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு, அதாவது சையம், வெற்றிக்கு ஒரு நிச்சயமான திறவுகோல்.
நாம சரியா பயன்படுத்தாத ஒவ்வொரு கணமும் நம்ம முன்னேற்றத்துக்கான ஒரு வாய்ப்பை நாமளே இழக்கிறதுக்கு சமம். ஒவ்வொரு வினாடியும் நமக்கு கிடைச்ச ஒரு பரிசு மாதிரி நினைச்சு பயன்படுத்தணும்.
இந்த அலசல் முடியும் போது உங்களுக்கு ஒரு சின்ன சிந்தனை. நீங்க இன்னைக்கு உங்களுடைய 24 மணி நேரத்தை எப்படி பயன்படுத்துனீங்கன்னு ஒரு நிமிஷம் திரும்பி பாருங்களேன். ஒருவேளை சும்மாதான் இருந்தேன்னு நினைக்கிற சில நிமிடங்கள்ல கூட ஆச்சாரியா சொன்ன விஷயங்கள் அடிப்படையில உங்களால எதை சாதிச்சிருக்க முடியும்னு யோசிச்சு பாருங்க. தினமும் ஒரு சின்ன ஆனா தொடர்ச்சியான நல்ல பழக்கம், உதாரணமா ஒரு 10 நிமிஷம் படிக்கிறது இல்ல உடற்பயிற்சி செய்யறது, நீண்ட காலத்துல உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய ஆக்கப்பூர்வமான மாற்றத்தை கொண்டு வர முடியும். இந்த ஆழமான பார்வை நேரத்தோட மதிப்பை உங்களுக்கு ஒரு புதிய கோணத்துல காட்டியிருக்கும்னு நம்புறோம். மீண்டும் அடுத்த முறை இன்னும் பல பயனுள்ள தகவல்களுடன் சந்திப்போம். நன்றி.